Vellore மாவட்டம் குடியாத்தம் அடுத்த அக்ராவரம் ஊராட்சியில் உள்ள பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏரியில் தற்போது நீர் கொள்ளளவு அதிகமாக இருப்பதால் உபரிநீர் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து கொண்டது. இதனால் அப்பகுதி பொதுமக்கள் பெரிதும் அவதிக்குள்ளாகி உள்ளார்கள். தகவல் அறிந்தவுடன் ஊராட்சி மன்ற தலைவர் முனுசாமி தலைமையில் பொக்லைன் எந்திரன் மூலம் கால்வாய்களை தூர் எடுத்தனர். இது சம்பந்தமாக பொதுப்பணித்துறையில் கேட்டதால் அப்பகுதி பொதுமக்கள் கேட் வால்வு அடியில் பள்ளம் தோண்டி உள்ளார்கள். அதன் வழியாக உபரி நீர் வருகிறது. மேலும் கேட்டு வால்வு மூடாத வண்ணம் செய்து உள்ளார்கள் என்ற தகவலை தெரிவித்தனர். செய்தியாளர் கே we are.